அன்பான இறை மக்களை, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், தம் வழியாக கடவுளிடம் வருவோரை அவர் முற்றிலும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அவர்களுக்காக அவர் பரிந்து பேசுவதற்கென்றே என்றும் உயிர் வாழ்கிறார். ஆம், நம்முடைய தலைமை குருவாகிய இயேசு நம்முடைய வலுவின்மையை கண்டு மனம் இறங்காதவர் அல்ல. அவர் நம்முடைய வலுவின்மையில், நம்முடைய பலவீனத்தில் மனம் இறங்குகிறார், நமக்காக பரிந்து பேசுகிறார். எனவே இத்தகைய தலைமை குரு இயேசு நமக்கு கிடைத்ததற்கு நாம் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். மேலும் நம்மை போன்று வலுவற்ற நிலையில் உள்ளவர்களுக்காக நாம் இறைவனிடம் பரிந்து பேச வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் வலுவற்ற நிலையில் உள்ளவர்கள் மீது மனம் இறங்குகிறவர்கள் மிக மிக குறைவு. ஆனால் இயேசு அப்படி அல்லாமல் நம்முடைய வறிய நிலையை கண்டு நமக்காக மனம் இறங்கினார். அவரை போன்று நாமும் வாழ்வோம். துன்பத்தில் வேதனைப்படுபவர்கள் மீது மனம் இறங்குவோம். நம்மாலான உதவியை செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் விண்ணக தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களை காண செய்த கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்களை கண்ணோக்கி பாரும் தேவனே. எங்களுடைய வலுவின்மையை நீர் அறிந்திருக்கிறீர் ராஜா. நாங்கள் வலுவில்லாமல் பலவீனமாக இருக்கிற நேரத்திலே நீர் எங்கள் மீது மனமிறங்குகிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களைப் போல வலுவில்லாமல் பலனில்லாமல் இருக்கிற மக்களுக்கு நாங்கள் இறங்க வேண்டும் அப்பா. நீர் இரக்கமும் பரிவுமுள்ள தேவன். ஆண்டவரே, உம்மை போன்று நாங்களும் இரக்கமுள்ளவர்களாக பிறர் மீது பரிவு காட்டுபவர்களாக வாழ வேண்டும் ராஜா. அப்பேற்பட்ட உள்ளத்தை எங்களுக்கு கொடுத்தருளும் தேவனே. எங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு உதவி செய்து பிறருடைய துன்பத்தில் அவர்களுக்கு துணை நின்று அவர்களுக்கு உதவ வேண்டும் அப்பா. எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. ஆண்டவரே, உம்மை நாடி வந்த நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுத்த தேவன் நீர். இப்பொழுதும் கூட அநேக மக்கள் பல்வேறு நோய்கள்னால உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அப்பா. உம்மிடம் மன்றாடுகிறார்கள் அப்பா. அவர்களுடைய குரலுக்கு செவி கொடும் தேவனே. அவருடைய நோய்களையெல்லாம் எடுத்து போடும் ராஜா. அவருடைய வாழ்க்கை நிலையை முன்னேற செய்யும் தேவனே. அவருடைய குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து போடும் அப்பா. தன்னுடைய கணவர் குடிக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்று எத்தனையோ மனைவிமார்கள் கவலை பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஏசப்பா. அவர்களுடைய அந்த கவலையை எடுத்து போடும் ராஜா. அந்த குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையை கட்டளையிடும் ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும் அப்பா. போதைப் பொருட்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடும் ராஜா, கொடும் தேவனே. அப்படியே நீர் செய்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. குடும்பத்தில் சமாதானத்தை ஒற்றுமை உண்டாக செய்யும் தேவனே, வழி நடத்தும் அப்பா.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 7 இறை வார்த்தைகள் 25 முதல் அதிகாரம் 8 இறை வார்த்தைகள் 6 முடிய. சகோதர சகோதரிகளே, இயேசு தம் வழியாக கடவுளிடம் வருபவரை அவர் முற்றும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கிறார். இத்தகைய தலைமை குருவே நமக்கு ஏற்றவராகிறார். இவர் தூயவர், கபடற்றவர், மாசற்றவர், பாவிகளிடமிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு வானங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர். ஏனைய தலைமை குருக்கள் செய்வது போல முதலில் தம்முடைய பாவங்களுக்காகவும் பின்னர் மக்களுடைய பாவங்களுக்காகவும் இவர் நாள்தோறும் பலி செலுத்த தேவையில்லை. ஏனெனில் தம்மை தம்மே பலியாக செலுத்தி இதை ஒரே ஒரு முறைக்குள் செய்து முடித்தார். திருச்சட்டப்படி வலுவற்ற மனிதர்கள் குருக்களாக ஏற்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் அத்திருச்சட்டத்திற்கு பின்னர் ஆணையிட்டு கூறப்பட்ட வாக்கின் மூலம் என்றென்றும் நிறைவுள்ளவரான மகனே குருவாக ஏற்படுத்தப்படுகிறார். இத்தகைய தலைமை குரு நமக்கு வாய்த்துள்ளார் என்பதே இது காரும். நாம் கூறியவற்றின் தலையாய கருத்து. இவர் விண்ணகத்தில் பெருமை மிகு கடவுளுடைய அரியணையின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கே மனிதரால் அல்ல, ஆண்டவராலே அமைக்கப்பட்ட உண்மையான கூடாரமாகிய தூயகத்தில் ஊழியம் செய்கிறார். ஒவ்வொரு தலைமை குருவும் காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார். எனவே பலி செலுத்துவதற்கு இவரிடமும் ஏதேனும் ஒரு பொருள் கட்டாயம் இருக்க வேண்டும். உலகிலேயே இருந்திருப்பார் என்றால் இவர் குருவாக இருந்திருக்க மாட்டார். ஏனெனில் திருச்சட்டத்தின்படி காணிக்கைகளை செலுத்த ஏற்கனவே இங்கு குருமார்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வழிபடும் இடம் விண்ணக கூடாரத்தின் சாயலும் நிழலுமே. மோசே கூடாரத்தை அமைத்தபோது மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட முறைப்படி நீ இவற்றையெல்லாம் செய்யுமாறு கவனித்துக்கொள் என்று கடவுள் பணித்தது இதை சுட்டி காட்டுகிறது. ஆனால் இவரோ அவர்களுடைய குருத்துவ பணியை விட மிக மேன்மையான குருத்துவ பணியை பெற்றிருக்கிறார். ஏனெனில் சீரிய வாக்குறுதிகளின் அடிப்படையில் செய்யப்பட்டு இவரை இணைப்பாளராக கொண்டிருக்கும் உடன்படிக்கை முந்தைய உடன்படிக்கையை விட சிறப்பு மிக்கது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 3 இறைவார்த்தைகள் 7 முதல் 12. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்திலிருந்து புறப்பட்டு தம் சீடருடன் கடலோரம் சென்றார். கலிலேயாவிலிருந்து பெருந்திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். மேலும் யூதேயா, எருசலேம், இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய இடங்களிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் அவர் செய்தவற்றையெல்லாம் கேள்வியுற்று அவரிடம் வந்தனர். மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கிவிடாதவாறு தமக்காக படகு ஒன்றை முன்னேற்பாடாக வைத்திருக்குமாறு அவர் சீடருக்கு சொன்னார். ஏனெனில் பலரை அவர் குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து, இறைமகன் நீரே என்று கத்தின. அவரோ தம்மை வெளிப்படுத்த வேண்டாம் என அவற்றிடம் மிக கண்டிப்பாய் சொன்னார்.
இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.